Pebbles Tamil.
Hi, hello, welcome back to Pebbles Tamil channel viewers. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்க் டு பார்க், அதாவது இந்த சிறுசேரி ஐடி பார்க்லேருந்து டைடல் பார்க் எப்படி போகிறதுன்றதா பார்க்க போகிறீங்க. வாங்க, இந்த travel வீடியோ எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். இந்த சிறுசேரி ஐடி பார்க்லேருந்து இப்போது பஸ்ஸு ஸ்டார்ட் ஆகிடுச்சிங்க. உள்ளே உங்களுக்கு நிறைய கம்பெனிஸ் அவைலபிளாக தான் இருக்கும். அந்தந்த ஸ்ட்ரீட் கார்னரில் சின்ன சின்ன ஸ்டாப்பிங், அதாவது உள்ளேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3 ஸ்டாப்பிங் இங்கே அவைலபிளாக இருக்குது. ஃபஸ்ட்டு பஸ்ஸு நிற்கிறது ஹெக்ஸா கேர் பஸ் ஸ்டாப். அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்கறது தான் இந்த டிசிஎஸ் பஸ் ஸ்டாப்புங்க. சிறுசேரியில் மெயின் பில்டிங்னு பார்த்தீங்கன்னா இந்த டிசிஎஸ் பில்டிங்கை சொல்லுவாங்க. பட்டர்ஃப்ளை பில்டிங்கு பார்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். சிறுசேரியிலேருந்து நீங்கள் வெளியே நாவலூர் வரத்துக்கு 102 570S bus நிறையவே அவைலபிளாக இருக்கும். இப்போது சிறுசேரியிலேருந்து பஸ்ஸு OMR road தாங்க கட் ஆகுது. இதில் ஃபஸ்ட்டு நிற்கிறது தான் பார்த்தீங்கன்னா சிறுசேரி பஸ் ஸ்டாப். இப்போது அடுத்ததாக பஸ்ஸு நிற்கிறது தான் பார்த்தீங்கன்னா Marina mall bus stop. Marina mall bus ஸ்டாப்லேருந்து உங்களுக்கு டுவர்ட்ஸ் டைட்டில் பார்க்குக்கு நிறைய பஸ் அவைலபிளாக இருக்குங்க. 19, 221, கேளம்பாக்கம், திருப்போரூர் பஸ் எல்லாமே உங்களுக்கு இந்த மெரினா மாலில் நின்றுட்டு தான் வரும். இப்போது அடுத்ததாக பஸ்ஸு நிற்கிறது தான் பார்த்தீங்கன்னா நாவலூர் பஸ் ஸ்டாப்புங்க. இங்கே உங்களுக்கு மெட்ரோ ட்ரெயின் வரப்போகுது. அதனால தான் உங்களுக்கு இந்த டோல்கேட் எல்லாமே பிரிக்கிறாங்க. இந்த ரூட் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ஒரு 50% மெட்ரோ ட்ரெயின் ஒர்க்கு முடிஞ்சிருச்சுங்க. நாவலூருக்கு அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்கறது தான் RDS food street. அது தாண்டின உடனே உங்களுக்கு வர்ற பஸ் ஸ்டாப்பு தாங்க இந்த AGS Riviera mall bus stop. AGS Riviera மாலுக்கு அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்குற VM food street பக்கத்துலேயே இருக்கிறது சத்யபாமா காலேஜுங்க. இங்கே உங்களுக்கு பஸ் ஸ்டாப் அவைலபிளாக இருக்குது. பட் ஆள் இறங்க வேண்டியதுனால பஸ் இப்போ ஸ்ட்ரெயிட்டாக போயிட்டுருக்கு.
சத்யபாமா காலேஜுக்கு அடுத்ததாக இப்போது நீங்கள் பார்க்கறது தாங்க செம்மஞ்சேரி எஸ்சிபி, பெரும்பாக்கம் எஸ்சிபிக்கு எல்லாமே போகிறதுக்கு உண்டான ரூட்டு. அடுத்ததாக பஸ்ஸு இப்போ நிற்கிறதான் பார்த்தீங்கன்னா குமரன் நகர் பஸ் ஸ்டாப்புங்க. குமரன் நகருக்கு அடுத்ததாக பஸ் இப்போ நிற்கிறது தாங்க பொன்னியம்மன் கோயில் ஸ்ட்ரீட் பஸ் ஸ்டாப். அடுத்ததாக பஸ் இப்போ நிற்கிறது ஆவின் பஸ் ஸ்டாப்புங்க. அடுத்ததாக லெஃப்ட் ஹேண்ட் சைடில் இப்போ நீங்கள் பார்க்குறதாங்க மேடவாக்கம் தாம்பரத்துக்கு எல்லாமே போகிறதுக்கு உண்டான வழி. சோழிங்கநல்லூர் சிக்னல் தாண்டின உடனே வர்றதாங்க உங்களுக்கு சோழிங்கநல்லூர் பஸ் ஸ்டாப். அடுத்ததாக பஸ் இப்போ நிற்கிறது சோழிங்கநல்லூர் பஸ் ஸ்டாப். சோழிங்கநல்லூருக்கு அடுத்ததாக பஸ் இப்போ நிற்கிறது ஆக்சென்ஜர் பஸ் ஸ்டாப்புங்க. இந்த ரூட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேக்ஸிமம் டீலக்ஸ் பஸ் தான் அவைலபிளாக இருக்கும். நான் வர்றது பார்த்தீங்கன்னா சாதாரண கட்டண பேருந்து தான். இப்போது அடுத்ததாக பஸ்ஸு நிற்கிறதாங்க காரப்பாக்கம் பஸ் ஸ்டாப். காரப்பாக்கத்துக்கு அடுத்து உங்களுக்கு முழுக்க முழுக்க பில்லர் ஒர்க்லாம் ரொம்பவே வேகமாக நடந்துட்டு இருக்குங்க. அடுத்ததாக பஸ் இப்போ நிற்கிறது ஒக்கியம்பேட் பஸ் ஸ்டாப். ஒக்கியம்பேட்டுக்கு அடுத்ததாக இப்போ பஸ் நிற்கிறது பிடிசி குவார்ட்டர்ஸ் பஸ் ஸ்டாப்புங்க. பிடிசி குவார்ட்டர்ஸ் பஸ் ஸ்டாப் நீங்கள் இறங்குனீங்கன்னா கண்ணகி நகர், எழில் நகர்லாம் போகிறவங்க போகலாங்க. இங்கே உங்களுக்கு pillar work plus track work ஓரளவு ஃபினிஷ் பண்ணிட்டாங்க. இப்போது அடுத்ததாக பஸ்ஸு நிற்கிறது மேட்டுக்குப்பம் பஸ் ஸ்டாப்புங்க. இப்போது பஸ்ஸு கிராஸ் பண்ணுறதாங்க தொரப்பாக்கம் பஸ் ஸ்டாப்பு. அடுத்ததாக உங்களுக்கு இப்போது இங்கே டேக் டைவர்ஷன் தான். இங்கே மெட்ரோ ட்ரெயின் ஒர்க் நடக்கிறதுனால லெஃப்ட்டு கட் பண்ணி தென் உடனே ரைட்டு கட் பண்ணுவோம். இங்கே அடுத்ததாக பஸ்ஸு நிற்கிறதாங்க Seevaram bus stop. Seevaram bus ஸ்டாப்புக்கு அடுத்ததாக உங்களுக்கு வர்றதாங்க பெருங்குடி பஸ் ஸ்டாப். இப்போ நீங்கள் பார்க்குற இந்த பில்டிங் தாங்க பிரிகேட் ட்ரேட் சென்டர். இது பெருங்குடியில் தான் இருக்குது. ஸோ பெருங்குடி பஸ் ஸ்டாப்பையும் நம்ம கிராஸ் பண்ணி தான் வந்துட்டுருக்கோம்.
அடுத்ததாக பஸ்ஸு நிற்கிறது தான் பார்த்தீங்கன்னா கந்தஞ்சாவடி பஸ் ஸ்டாப்புங்க. கந்தஞ்சாவடிக்கு அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்கறது தான் IGP bus stop. IGP தாண்டி வரும்பொழுது உங்களுக்கு வர்றதாங்க எஸ்ஆர்பி டூல்ஸ் பஸ் ஸ்டாப். இந்த பஸ் ஸ்டாப்பில் இறங்கி ஃப்ரண்ட்டில் போய் லெஃப்ட் கட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வேளச்சேரி போகிறதுக்கு உண்டான பஸ்ஸஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்கும். ஆனால் இந்த பஸ்ஸு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டைடல் பார்க் தான் போகுது. அங்கேருந்து உங்களுக்கு டுவர்ட்ஸ் வேளச்சேரி போகிறதுக்கு பஸ்ஸஸ் எல்லாமே அவைலபிளாக தாங்க இருக்கும். ஓகே வியூவர்ஸ், இந்த travel வீடியோவை ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. சிறுசேரி ஐடி பார்க்கில் ஸ்டார்ட் பண்ண ஜேர்னி இப்போ நான் இங்கே டைடல் பார்க் வந்து ரீச் பண்ணிட்டேங்க.
ஓகே வியூவர்ஸ், இங்கே சிப்காட் ஐடி பார்க்லேருந்து நான் டைடல் பார்க் வந்து ரீச் பண்ணிட்டேன். டைம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 3:15. நான் ஒரு 45 மினிட்ஸில் இங்கே டைடல் பார்க் வந்து ரீச் பண்ணியிருக்கேங்க. நான் வந்தது ஒரு சாதாரண கட்டண பேருந்து தான். ஃபேர் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு 15 ருபீஸ் தான். இந்த travel வீடியோ பார்த்துருப்பீங்க, ரொம்பவே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புறேன். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான மாநகர பேருந்தில் நான் உங்களை சந்திக்கிறேன். இதுதாங்க திருவான்மியூர் railway station.
Pebbles Tamil.